நான் அங்க இருந்து வர்ற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நகலவே கூடாது, சரியா? நீங்க ரெண்டு பேரும் நகர விடாம பாத்துக்கோங்க.
அக்கா, பாட்டி வந்துட்டாங்க. பாட்டி வந்துட்டாங்க. அக்கா, அக்கா பாட்டி வந்துட்டாங்க.
அக்கா, பாட்டி வந்துட்டாங்களா? சீக்கிரம் வாங்க.
ஆ, வாங்க வாங்க.
வாங்க சீக்கிரம்.
ஆ, சீக்கிரம்.
அம்மா, இதை பொறுத்துங்க ஐயா. இப்பதான் அந்த வீட்டுக்கே மகாலட்சுமி வந்த மாதிரி இருக்கு. உள்ள போங்கம்மா.
பாட்டி, பாட்டி.
அழாதம்மா, அழாத.
சரி, வாசல்லே நிக்க வேண்டாம், உள்ள போலாம் வாங்க.
பாட்டி வாங்க, உள்ள வாங்க.
அழாத, வந்துட்டேன்ல, வா.
தாத்தா வாமா.
ஈஸ்வரி, எனக்கு போன உசுறு இப்பதாம்மா திரும்பியே வந்திருக்கு. நீ இல்லாம இந்த வீடு வீடாவே இல்லை.
பாட்டி வாங்க உட்காருங்க.
வாங்க பாட்டி.
அம்மா, முத போய் குளிச்சுட்டு வந்துருங்கம்மா. அப்பதான் நம்மளை பிடிச்ச பீடையெல்லாம் ஒழியும்.
தலைக்கு எண்ணெயை வச்சு குளிப்பாட்டுமா.
ம், வாங்க அத்தை.